அன்பராம் இயேசுவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யோவான் 16:33. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் ஒவ்வொருவரையும் திடப்படுத்துகிற கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறார், உங்களுக்கு உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, இழப்புகள் உண்டு, துக்கங்கள் உண்டு. ஆனாலும் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். காரணம், நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன். நமக்கு உபத்திரம் கொடுக்கிறது சாத்தானினுடைய கிரியைகள் தான். ஆனால் கர்த்தர் சாத்தானை தன்னுடைய மரணத்தினாலே அவர் ஜெயித்தார். மரித்து உயிர்த்தெழுந்தார். சாத்தானின் தலையை அவர் நசுக்கினார். இந்த நாளிலும் பயப்படுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் திடனை கொடுத்து உங்களை தைரியப்படுத்தப் போகிறார். நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை அவர் அற்புதமாய் வழி நடத்துவார். ஆம், கர்த்தர் பவுல் அருகே நின்று, பவுலே திடன்கொள் என்று சொன்னார். தானியேலே பயப்படாதே, திடன்கொள் என்று சொன்னார். உங்களையும் பார்த்து சொல்கிறார், நீங்கள் பயப்பட வேண்டாம், திடன் கொள்ளுங்கள். பதறுகிற ஒவ்வொருவரையும் பார்த்து அவர் சொல்கிறார், மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் உங்களுக்கு பதிலளிக்க வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒவ்வொருவரையும் அவர் திடப்படுத்த நம்முடைய அருகாமையில் இருக்கின்றார். பாடுபடுகிற உங்களை பார்த்து சொல்கிறார். 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ தனக்குண்டான எல்லாவற்றையும் அவள் செலவு செய்து விட்டாள். ஆனால் அவளுக்கு சுகம் கிடைக்கவில்லை. இயேசுவினிடத்தில் வந்த பொழுது கர்த்தர் அவளை பார்த்து, மகளே திடன் கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று அவளுக்கு சுகத்தை கொடுத்தார். உங்களையும் அவர் இந்த நாளிலே திடப்படுத்துவார், உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். பார்வையற்றிருந்த பர்த்திமேயுவை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு அவனுக்கு அவர் அற்புதத்தை செய்தார். குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு என்று கர்த்தர் அவர் அழைக்கிறார் என்று அவர்கள் சொல்லி அவனிடத்திலே கொண்டு வந்தார்கள். தேவனோ அவனை சொஸ்தமாக்கினார். இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம், திடன் கொள்ளுங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இருக்கிறார். பயப்பட வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காகவும் உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உபத்திரவத்தின் பாதையில் நடக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து உம்முடைய வார்த்தைகள், திடன்கொள், கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உலகத்தை ஜெயித்தேன், நீயும் ஜெயிப்பாய் என்று தைரியப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.